கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கிறீங்களா? டீ குடிச்சிட்டீங்களா? காப்பி குடிச்சிட்டீங்களா? மூஞ்சி தொங்க போட்டு உட்காந்துருக்கீங்களா? ஃபயராக இருக்கீங்களா? உச்சமாக இருக்கீங்களா? கவலைப்படாதிருங்க. மலையில் விலைகளான பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் அவர் உங்களுக்கு பண்ணின உடன்படிக்கை மாற மாட்டார். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, கன்றுன்னை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? சோர்ந்து போகாதே மகனே, சோர்ந்து போகாதே. அவர் சொல்கிறார், வாக்களித்த தேவன் வாக்கு மாற மாட்டார். வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அவர் சகலத்தையும் புதிதாக்கவர். இந்த நாளுக்கு நான் அற்புதமான வார்த்தை மத்தேயு 25:23, அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். மலை மேல் இருக்கிற ஒரு பட்டணம் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அதே போல உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். அநேக காரியங்கள் குடும்பத்திலே, வேலை பார்க்கிற இடத்திலே, நண்பர்கள் மத்தியிலே, உறவினர்கள் மத்தியிலே உன்னை நான் அதிகாரியாக, உயர்வாக, மேன்மையாக வைக்கப் போகிறேன். நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய் என்ற வசனத்தின்படி, உன் வெளிச்சத்திலே ராஜாக்களும் ஒளியிலே ஜாதிகள் கடந்து வருவார் என்ற வசனத்தின்படி அநேகத்தின் மேலே உன்னை அதிகாரியை வைக்க போறேன். நீ ஒரு அதிகாரி, உனக்கு கீழே நிறைய பேர் இருக்க போறாங்க, உனக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்க்க போறாங்க, உங்களுக்கு கீழே ஏகப்பட்ட பேர் வேலை பார்க்க போறாங்க. நீ ஒருவேளை தனிப்பட்ட ஆளாக, ஒதுக்கப்பட்ட ஆளாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, அநேகர் உன்னை சுற்றி சுற்றி வர போறாங்க, உங்கள்கிட்ட உதவிக்கிட்டு வர போறாங்க. காரணம், அவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரு, அநேகத்தின் மேல் உங்களை அதிகாரியை வைப்பேன். நீங்கள் பார்த்து 4 பேருக்கு வேலை கொடுக்க போறீங்க, 4 பேருக்கு நீங்கள் சாப்பாடு போட போறீங்க. அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை மேன்மையாக்கி மேன்மைப்படுத்த போறார். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு, கர்த்தர் புதியன செய்திடுவார். இப்பவே நீங்க பாப்பீங்க, கர்த்தர் புதியன செய்திடுவார். இன்னைக்கே நீங்க பாப்பீங்க. கலங்கிடவே வேண்டாம் ஐயா, கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம்ம இயேசு கைவிட மாட்டார், நம்ம இயேசு கைவிட மாட்டார். அவர் சொல்றார், யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ சாதாரண ஆளை மாதிரி தெரியலாம், கையளவு மிக பெருமழையை கொண்டு வந்தது போல அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியை வைப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். ஒருவேளை அநேகர் உன்னை வந்து ஒதுக்கி தள்ளலாம், உதவாக்காரன் சொல்லலாம். ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக அநேகத்து மேலே ஒரு அதிகாரி வைக்க போகிறாரு. இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு இன்றைக்கி ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள். பெரிய காரியம் நடக்கும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே ஏசப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், உன்னதரை துதிக்கிறேன், உயர்ந்தவரை துதிக்கிறேன். அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியை வைப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. யாரெல்லாம் ஆண்டவரே சரியான வேலையில் ப்ரொமோஷன் இல்லாமல், உயர் இல்லாமல், உயர்வு இல்லாமல், அந்தஸ்து இல்லாமல், தகுதி இல்லாமல் இருக்காங்களோ அவருக்கு நீங்கள் ஒரு அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க. இரத்த கோட்டைகளை மறைத்துக்கணும், எல்லா தேவைகளை சந்திங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுக்கு மகிமை.